அனைவருக்கும் வணக்கம். இரத்தத்தை சுத்தமாக்கக்கூடிய சில இயற்கை வைத்திய முறைகளை பார்க்கலாம். முருங்கைக்கீரையை துவரம் பருப்போடு சமைத்து சாப்பிட்டால் ரத்தம் சுத்தமாகும். பீட்ரூட் சாப்பிட்டு வந்தால் புதிய ரத்தம் உற்பத்தியாகும். விளாம்பழம் சாப்பிட்டால் இரத்தத்தில் உள்ள கிருமிகள் அழிந்து போகும். மேலும் புதிய ரத்தம் உருவாகும். நாவல் பழம் தினமும் சாப்பிட்டால் ரத்தம் விருத்தியாகும். ஆப்பிள் பழசாறு எடுத்து அதில் கேரட் சாறு சிறிதளவு மற்றும் இஞ்சி சாறு சிறிதளவு கலந்து குடித்து வந்தால் உடல் சோர்வு நீங்கி ரத்தம் சுத்தம் பெறும். இஞ்சி சாரோடு தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் ரத்தம் சுத்தமாகும். இலந்தை பழம் சாப்பிட்டு வந்தால் ரத்தத்தை சுத்தம் செய்வது மட்டுமில்லாமல் சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ளவும் உதவுகிறது. தக்காளி பழம் சாப்பிட்டு வந்தால் ரத்தம் விருத்தியாகும். ரத்தம் சுத்தம் இல்லாமல் இருந்தால் உடல் அசதி, காய்ச்சல், வயிற்று பொருமல், சுவாச பிரச்சனைகள் போன்றவை ஏற்படலாம். அதனால் உடலின் அடிப்படை சக்தியான இரத்தத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வது அவசியமாகும். மேலும் இது போன்ற தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.